Hi hello friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம நம்ம கூட படித்த டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு பேட்ச்சு. நாங்கள் எல்லாமே ஒரு மீட் ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூப்பிட்ருக்கோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு இருபத்தைந்து பேர் இருக்கோம். அதில் எல்லாம் ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கிறோம். ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் கெட் டுகெதர் மாதிரி வச்சுருக்கோம். நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓட்டவே வந்திருக்கோம்.
அவங்க என்னாச்சு, என்ன சொல்லணும்?
நம்ம நம்ம மீட்டிங் பற்றி கொஞ்சம் சிறு சில வார்த்தையை கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம இ- இவன் நான் நண்ப நண்ப வரது நம்ம வருது
என் நண்பன் இவன் தான் வரதராஜ்.
ஹாய்.
வருதுன்னு கூப்பிடுவோம்.
நான் இவனை பார்த்து இவனை பார்த்து நாங்க காப்பி அடிச்சு நாங்க பஸ் இவன் வெளியிடா.
எங்க சின்ன ஆமா, நாங்க ரெண்டாயிரத்தி ஏழு ஏழு
இல்ல, இந்த பழைய ஸ்டோரியில நமக்கு தேவையா?
கண்டிப்பா
பேச்சு.
ரெண்டாயிரத்தி ஏழுல நாங்க பிளஸ் டூ முடிச்சோம்.
இதெல்லாம் வாழ்க்கை வரலாறு பாய்.
ஒரு கணக்கு போட சொல்லுங்களேன்.
ஆயிடுச்சு. நீங்க ஒரு தெரியாது உனக்கு.
கணக்கு நான் வேற வாத்தியார், என்னை கோட்டுவாங்க.
வாத்தியாரு அத்தனை மேக்ஸ் வாத்தியாரு, ஆனா கணக்கு தெரியல.
ஆனா கணக்கு தெரியாது, கணக்குல ஃபெயில் ஆனேன்.
கணக்கு ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி அதை விட அப்படியே அது என்ன சொல்லுவாங்க, விடாமுயற்சி முயற்சி பண்ணி மேக்ஸுக்கே வாத்தியார் ஆன பார்த்தீங்களா,
ஒரு முயற்சி பண்ணி ஆனா யூஜி டிகிரி முடிச்சு
கிட்டத்தட்ட
அதெல்லாம் வந்து
எம்எஸ்சி முடிச்சு
பதினெட்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு மீட் பண்றோம் நம்ம.
பெரிய விஷயம். ஆமா,
பதினெட்டு வருஷம் கழிச்சு மீட் பண்றோம்.
ஸ்கூல் முடிச்சு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
கணக்கு போட்டியா?
ஆமா, அதெல்லாம் சொல்லி பைக் சொல்லாத.
இவ்வளோ நேரம் ஆயிருக்கே கணக்கு போடுறதுக்கு.
ஐயோ,
எல்லாம் ஒரே கூட்டணி தானே.
ஏய் ரா தலா வா தலா தலா
வா நண்பா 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 நண்பா, தல தல தல. இவர் எங்க விஜய் ஃபேனு, மண்டி போட்டு கிரிக்கெட் விளையாடுவாரு, மண்டி போட்டு அடிக்கிறதுல ஃபேனு.
மறு அதெல்லாம் ஏன் சொல்றேன்?
மண்டி போடுறதெல்லாம் ஏன் தெரியும்? ஆமா தலா, இந்த தலா வா தலா தலா தலா.
ஏவா இவர் யுவராஜ் சிங் மாதிரி. ஏன் இவர் இவரை பத்தி நான் ஒரு சில விதத்துல சொல்லி ஆகணும்.
இவன் ஒன்றும் சொல்ல வேணாம்.
இவர் யுவராஜ் சிங் மாதிரி நல்லா மண்டி போட்டு அடிப்பாருங்க.
இவன் கார்த்தி ஏதோ பண்ணுவாங்கடா.
யூடியூப்ல யூஸ் பண்றதுக்கு எப்படி செருப்பு அடிக்கும் போது.
தலா தலா திருந்தலா தலா.
ஹாய், எங்க?
இவர்தான் எங்க ஸ்கூல் தலா.
ஏய் ராமரா, போனடா.
ஆ
ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இவர்தான் எங்களுக்கு தலா.
ஏ ஓ, அவன் கண்ணெல்லாம் இந்த பக்கம்லாம் ஆப்ரேஷன் பண்ணிருக்கு.
என்ன என்ன
இவன் வந்து சொல்லுதலா.
அப்ப நான் மாற்றமா இருந்திருக்கீங்க.
நைன்டி கிட்ஸ் எல்லாம் பேசுறாங்க. நைன்டி கிட்ஸ் எல்லாம் பத்தி பேசிட்டு
தலை வணக்கம் தலை. இவர் தான் எங்க தலை. எங்க செட்டுக்கு அப்ப தலை இருந்து இப்ப வந்து தலை தான். இவர் தான் எங்க தலை.
வணக்கம்.
எங்க செட்டுக்கு இவர் தான் தலை.
ஏய், எதை கான்செப்ட் சொல்டா பேசலாம்டா.
ஓகே, இவன் இவன் முருகன்.
இவன் நண்பன் Murugan, gym gym body builder gym Murugan.
ஆமா, முருகன்ல ஸ்கூல்ல என்னன்னு சொல்லுவோம்,
எங்க ஸ்கூல்ல நம்ம எப்போ என்ன சொல்லுவோம் மறந்துட்டேனே.
என்ன சொல்லுவோம் சொல்லு.
யானைன்னு சொல்லுவோம்.
ஆ யானை யானை யானை.
ஆ,
ஏய் பட்ட பேரு.
ஏதோ
இந்த மனசுதான் இந்த
ஆ
பசங்களா மனசு அதுதான் சந்தோஷமே.
மனசுதான். ஆ முருகன் என் பேரு. ஆ ஆமாம்மா, Number one kabaddi player.
கபடி பிளேயரு, நல்ல நண்பன். Gym master, எங்க gym master ஆனலகன்.
Master kabaddi player, kabaddi player, kabaddi player. Plus one இரு பிளஸ் ஒன்ல வந்து பிளஸ் டூ பசங்களே தூக்கணும்.
எப்ப பேட்சில் ஆனலகன்? ம் ஆ ஆ கபடி
அது வந்து பாத்தீங்கன்னா இவன் அதுல மெயினான ஆளு.
அதெல்லாம் எங்க பசங்களோட ஸ்ட்ரென்த்து தான்.
எல்லாமே. ஆ
கபடியில வந்து
அந்த ஸ்ட்ரென்த் எனக்கு கொடுத்தது இந்த பசங்க தான்.
அதுல வந்து நான் வந்து எதுல உட்காந்துட்டு இருந்தேன்?
அருமை. First bench, last bench.
அதெல்லாம்.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அதுல வந்து சப்ஸ்டியூட்டா உட்காந்துட்டு இருந்தேன் நான் அந்த மேட்ச்ல பிளஸ் டூல. இவன் வந்து இவன் வந்து அது யாருமே எதிர்பார்க்கல, கெஸ் பண்ணல. சாரே வந்து பிளஸ் டூ பசங்களெல்லாம் வந்து ஜெயிப்பான்னு இருந்தாங்க. அவனுங்க எல்லாருமே பயங்கரமான வெயிட்டு, பாடியிலேருந்து வெயிட் தான் அதிகம். அப்போ வந்து நம்ம லெவன்த்து பசங்க ஜெயிச்சது தான் அந்த ஹைலைட். இடிய பசங்க அப்போ ஜெயிச்சானுங்க. அது பெரிய மேட்ச், என்னால மறக்க முடியாது.
என்எஸ்எஸ் போனதெல்லாம் வேற லெவலு.
இப்போ எத்தனை இருபது வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் இன்னும் முப்பது வருஷம் ஆனாலும் அந்த மேட்ச் மறக்க மாட்டேன். எப்படி மச்சான் புது கிரவுண்ட்ல புது கிரவுண்ட்ல மேட்ச் நடந்தது.
ம், அந்த அனுபவத்தை சொல்லு.
ஓகேவா, எனக்கு நல்லா தெரியும். அப்ப அடி தங்குத்தானே நம்ம செல்வராஜ் இரு செல்வராஜ் சார் நம்ம ச- அப்படி பார்த்துட்டு இதாயிட்டாரு, ஸ்டன் ஆயிட்டாரு.
சீனியர் பசங்களை அடிச்சு ஜூனியர் பசங்க ஜெயிச்சோம் அப்படின்ற வரலாறு.
நம்ம பசங்களோட ஜெயிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்பதான் வந்து பிளஸ் ஒன் பசங்க மேல ஒரு கான்ஃபிடண்டே வந்தது.
அவ்வளோ சந்தோஷம் அந்த மனுஷனுக்கு.
அது வரைக்கும் பிளஸ் டூ பசங்க தான். அப்பதான் பிளஸ் ஒன் பசங்க மேல அவருக்கு வந்து ஒரு ஹோப் வந்தது.
ஏடியா பசங்க இருந்தாலும்
மச்சானால அந்த கபடி மேட்ச்னால தான் இவன் விஜய் அந்த பெருசு எங்க போச்சு விஜய் எல்லாம்.
தான் வரல.
அது வந்து சரியான மேட்ச் அது. அது வந்து உனக்கும் தெரியும்.
என் கேப்டன் இல்லாதது ஒரு வருத்தமா இருக்கு. இருந்தாலும் அவனும்
ஆஹ் என் என் மச்சான் வந்து மச்சான் மணி இல்லை, அவன் என்ன சொல்ல மச்சி கோட்டர் Quarter எங்க போயிட்டான் கோட்டர் அவன்
மச்சான் மணி தான் hero, hero of the match.
குவார்டர் படிக்க போயிருப்போம்.
என்ன கொஞ்சாமி இல்ல, என்னை கூப்பிடும்போது கொஞ்சாமி அப்படின்னு.
அவனுங்களாம் வந்து நல்ல பிளேயர்ஸ் அவனுங்களாம் எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த- அந்த டீம்ல வந்து இவன் மட்டும்தான் வெயிட், இவன் மட்டும்தான் கொஞ்சம் வெயிட்டா இருப்பான். மத்தபடி எவனுமே வந்து எல்லாம் ஒல்லியே தான் இருக்கும். ஆனா ஆப்போசிட் வந்து சரியான வெயிட். நினப்பு இருக்கா?
சரியான வெயிட்.
எல்லாம் நினப்பு இருக்கா?
ஆமா,
எனக்கு நல்லா நினப்பு இருக்கு.
சரியான வெயிட்டு. தோத்ததுக்கு அப்புறம்
மினிமம் ஒன் ஃபிஃப்டி கேஜி தான்.
அதுல ஒரு பையன் இருப்பான் தெரியுமா, வெயிட்டான பையன்.
சீனியர்ஸ் தோத்ததுக்கு அப்புறம் பார்க்கணுமே.
ஆமா, கார்த்தி கார்த்திக் ம்
அவனா அவனை வந்து தூக்குனதான் பெரிய விஷயம். அதை நான் லாக் பண்ணி அந்த அவுட் பண்ணும்போது அவன் தான் அந்த டீம்ல வந்து பெரியான வெயிட். அவன் ரைடு போனான்னா வச்சுக்கோ, பிடிக்கவே முடியாது. நம்ம பசங்க தூணா நினப்பு இருக்கா இல்ல இருந்தாலும் எனக்கு நல்லா நினப்பு இருக்கு.
பழைய ஹைட்டா நல்லா பாடி.
ஆஹ் அது அந்த சரியான மேட்ச் அது. அதுக்கிட்ட டேய் பால் வாடா டேய் பால்
பாலு பாலு வா பாலு
பால் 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 பால்.
அடுத்த பால
பாலு.
இவரு கிரிக்கெட் பிளேயரு.
ஆ இது எங்க ஆமா,
எங்க பவுலிங் ஃபீல்டிங் ஆல்ரவுண்டர்.
இவன் வந்து என்ன தெரியுமா, ஃபாஸ்ட் பவுலரு ஃபாஸ்ட் பவுலர்னு சொல்லுவாரு.
எங்க கிரிக்கெட் பிளேயர்னால அவர் ஃபாஸ்ட் பவுலரு.
ஆனா ஃபாஸ்ட் பவுலர் தான்.
ஏன் ஏதோ முடிவு பண்ணிட்டீங்க.
பேட் எடுத்து விளாசுவாங்க.
ஆ.
ஒடியாரத்துக்கு தான் ஃபாஸ்டா வருவாரு, ஆனா போடுறதுல ஸ்லோவா தான் போடுவாரு.
ஐயோ சரியான இது
ஆனா ஃபாஸ்ட் பவுலர்.
நல்லா சொன்னாருன்னா ஐயோ காத்து மட்டும் தான் வர
நல்ல பிளேயர், நல்ல பவுலர், நல்ல பவுலர். இவன் ஸ்டைலே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும், எனக்கு நல்லா தெரியும். நான் மெடிக்கல் காலேஜ்ல வேணாம் தெரியுமா, மெடிக்கல் காலேஜ் match
அவரை பத்தி யாருன்னு அவர்கிட்ட கேக்குறத விட பக்கத்துல போய் யார்ட்டாச்சும் கேளுங்க.
அவரா பயங்கரமான
medical college match medical காலேஜ்ல போய் மேட்ச் விளாண்டோம். அப்ப வந்து நல்லா பவுலிங் போட்டான், எனக்கு தெரியும். நல்லா நல்லா நினப்பு இருக்கு. நல்ல பவுலர் இவன், நல்ல பாலு, பால் தேக்க பத்தி தெரியல.
ஆந்திரே நெல்லு தெரியுமா? எங்க எங்க காலத்துல ஆந்திரே நெல்லுன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் மாதிரி போடுவாரு.
அவன் நல்ல பவுலர் இவன், நல்ல பவுலர். வா மச்சான் வா வா
வா வா வா வா உள்ள
வா
கிளி போயிட்டான் கிளம்பிட்டான்.
வா.
வா ஆ கிளி கிளி போயிட்டான்.
நினப்பு இருக்கா? நாம நம்மளாம் போயிட்டு நொங்கு வெட்டுறேன். எனக்கு மட பனைமரமே ஏற தெரியாது.
அடுத்த அறிவு மைக் எங்க இருக்கு?
அந்த அந்த கான்செப்ட் சொல்லலாம் தெரியுது.
என்எஸ்எஸ் என்எஸ் போனது என்எஸ்
ஏ இல்ல இல்ல நான் வந்து அப்போ வந்து என்னன்னா நம்ம கணேசன் நம்ம கணேசன் வந்து கணேஷ் வீட்டுல அருவாள் எடுத்துட்டு இப்ப எங்க மெடிக்கல் காலேஜ் போய் நொங்கு வெட்டி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு போனேன் எல்லா பசங்களை.
மச்சான், கேஸ் ஆகி போய் மச்சான், வேணாம் சொல்ல.
இல்ல இல்ல நொங்கு வெட்ட கூட்டிட்டு போயிட்டு அவன் பனை மரமே ஏற ஏற மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்போ எனக்கு ஏறவே தெரியாது. நான் ஏறி வெட்டி எல்லாரும் சாப்பிட்டான். நினப்பு இருக்கான்னு தெரியல எனக்கு.
இருக்கு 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 இருக்கு.
அது ஒரு நல்ல மெமரி அது.
அடுத்த அறிவு.
மச்சான் வா மச்சான்.
தலையில கர்ச்சிப் கட்டி இருக்கு.
அறிவு. என்னப்பா சும்மா ஒரு வீடியோ வீடியோ.
மச்சான் வந்து அறிவு அறிவழகன் அறிவு. இவன் வந்து என்னன்னா தீவிர சூர்யா ஃபேனு. அதை தாண்டி என்னன்னா இவன் வந்து மச்சான் அந்த பொண்ணு பேர் என்னன்னா
இங்க வா தல, இங்க தல, தல இரு தல.
டேய்
முதல்ல லவ் பண்ண
Play by play பாய் பேர் வேணாம், பேர் வேணாம்.
சின்ன வயசுதான். இல்ல இல்ல சின்ன வயசுலடா, சின்ன வயசுல வந்து
தல வாத்தல வாத்தல. சரி வா, அறிவு கூச்சப்படுது. அடுத்தது வந்து பிரபு.
அடுத்து
அடுத்து பிரபு. பிரபு
பேசுறேன்,
வேணாம், போதும்
அவன். அது மூஞ்சி காட்டு மச்சான்.
தெரியுதா?
அப்பயே வந்து பாத்தீங்கன்னா எங்க டீம்ல வந்து கராத்தாலாம் என்னன்னு தெரியாது ஸ்கூல்ல. இவன் தான் கராத்தான்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தான். இது மாதிரி இருக்குது டேக்வாண்டோன்னு ஒரு வேர்டு இருக்குன்னு எனக்கு அவன் தான் சொல்லி கொடுத்தான். நான் பார்த்தேன் மச்சான், அவன் தான் என் பிரபு.
பிரபு
பிரபு மச்சான் என்ன சொல்றதுன்னா படிப்பாளி அப்படின்னு ஊரை ஊரை
பிரபு ரெண்டு வார்த்தை உன் பொண்ணுமணினா
அதான்
ஏமாத்திட்டு இருந்தான்.
பேசுறா.
அமைதியான ஆளு. ஆனா எங்களுக்கு அமைதியான ஆளு தான்.
இவன் இல்ல இல்ல பிரபு வந்து பிரபு யாருன்னா, பிரபு பத்தி சொல்லணும்னா பிரபு வந்து என் ஃப்ரெண்டோடைய டென்த்து வந்து என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பேரு மறந்துருச்சு இப்போ டக்குன்னு நினப்பில்ல.
ஆனா உள்ளுக்குள்ள டெரரான ஆளு.
அவன் அவன் தங்கச்சியை வந்து இவன் தான் டாவடிச்சிட்டு இருந்தான்.
நீதான்.
பேர் சொல்லாத,
தெரியும் தெரியும்.
பேர் சொல்லாத.
இவன் இவன் சும்மா வச்சு ஓட்டிட்டு இருந்தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது டாவடிச்சது யாருன்னா, ஒரு நிமிஷம் இரு.
நானா?
இவன் தான் வந்து என் ஃப்ரெண்டோட தங்கச்சியை டாவடிச்சிட்டு இருந்தான்.
யாரா? யாரா?
யாரா?
நீதான்.
யார் பிரச்சனை? யார் லவ் பண்ண பிரச்சனை?
இவன் தான்
என் ஃப்ரெண்ட்ஸ் தங்கச்சி, சங்கர் தங்கச்சி, சங்கர் தங்கச்சி.
பிளஸ் நயன்தாரா தான் பாத்துருந்தேன்.
நயன்தாரா தான் பாத்தீங்கன்னா. நயன்தாரா பேரை சொல்லாதீங்கண்ணா.
பரவாயில்ல, செக் பண்ணிடலாம்.
ம் ஸ்கூல்ல வந்து
ஓகேவா?
நயன்தாரா.
நயன்தாரா செகண்ட்.
ஆ
இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சி
ஃபர்ஸ்ட் வந்து நானே வேற சொல்லிட்டு இருந்தேன்.
டென்த் வரைக்கும் டென்த் வரைக்கும் அந்த பொண்ணு. பிளஸ் ஒன்ல
அதுக்கப்புறம் லெவன்த்ல இருந்து என் ஆளு. அதுக்கப்புறம் நயன்தாரா பிடிச்சான்.
நயன்தாரா ஏழு வருஷமா நயன்தாரா தான்.
ஆ ஏழு வருஷம் செம்ம வெறி நயன்தாரானா.
நமக்கு தேவையா கோபி?
நானு சுதாகர் எல்லாம் போயிட்டு
நயன்தாரான்னு ஒரு வேர்டு வந்து
பொம்பளை பேச்சா கேக்குது.
அந்த பொண்ணு பக்கத்து காலையில வந்தாங்க.
அது வந்து நயன்தாரா நயன்தாரா வந்து இப்பதான் சூப்பர் ஸ்டார் எல்லாருக்கும் தெரியுது. இப்பயே ரெண்டாயிரத்தி ஏழுலேயே பார்த்தீங்கன்னா
வல்லவன் படம் வந்த அப்பயே
வல்லவன் படம் வந்தப்ப
வந்து நயன்தாரா வந்து பிரபலப்படுத்துனதே மச்சான் தான், சுதாகர். ஆனா மச்சான் வந்து நான் தான் சிம்பு ஃபேனு, மச்சான் எனக்கு தான் சிம்பு ஃபேனு. கரெக்டா?
பிடிச்சிக்க.
இது ஒர்க்
ஆ இது ஆ
அதுவும்
மச்சான் வந்து ஏய் கேட்க நான் பேசினேன்
பேசு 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 பேசு.
இருதலா.
வீடியோ.
எங்க ஒண்ணுக்கு இது பேசு.
ஓகே, நான் தான் வந்து சிம்பு ஃபேனு ஃபர்ஸ்ட்டு, அதுக்கடுத்து தான் சுதாகர். ஆனால் சுதாகர்ன்ற பேரை ஸ்டைலாக வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து எஸ்டிஆர்னு மாற்றி சரியான ப்ராப்ளம் ஆயிட்டான்.
எஸ்டிஆர்
ஆமா நான்
சாஃப்ட் ஐடி கம்பெனியில் வந்து எஸ்டிஆர் அப்படின்னா வி டெக்னாலஜியில் வந்து தெரியாத ஆளே கிடையாது பில்டிங் டிபார்ட்மெண்ட்டில்.
சுதாகர்னா தெரியாது. எஸ் ஆ
அப்பா அப்பா அந்த பேஜில் தெரியும் தெரியும்.
தல எங்க ஆஃபீஸ்ல இவரு மேனேஜரே பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் எங்கடா எஸ்டிஆர் கூப்பிட்றா கூப்பிட்றான்னு தான் சொல்லுவாங்க.
ஆ நீ ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸா?
அந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஆயிட்டான்.
அமேசான் அமேசான்
ஆமா ஆமா அமேசான்ல
அப்பா ஓகே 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 சூப்பர் super.
அங்கேயே எஸ்டிஆர் தான் கூப்பிடுவாங்க.
ஆ எல்லாருமே பச
இதுல ஒண்ணு என்னன்னா, நான் தான் இவங்களை கூட்டு போய் சேர்த்தது. நான் வேலைக்கு போகல.
வாழ்க்கை வாழ்க்கை கொடுத்ததே ஏடா டேய்,
நான் தான் உங்களை விட்டு போறாங்கல்ல.
பசங்க அதுக்கப்புறம் வந்து எஸ்டிஆர் தான் கூப்பிட ஆரம்பிச்சானுங்க.
வாழ்க்கை கொடுத்ததே இவன் தான்றியா.
சுதாகர்னா கூப்பிடவே மாட்டானுங்க அந்த மாதிரி. ஆமா
சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான்.
இப்ப வந்து நயன்தாரா ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
அந்த மாதிரி நயன்தாரா மேட்டில் ஆரம்பிச்சு அங்க போயிட்டீங்க
ஆ
நயன்தாரா வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
அதுக்குள்ள
ஆ
நயன்தாரா கடைசியா ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
கடைசியா எங்க கல்யாணம் கல்யாணத்துக்கு போய் கிஃப்ட் வச்சுட்டு வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
தல. ஆ
ஓட்டந்த school life, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ஓகே,
ஆமா நானும் கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்.
அப்படியா?
தலைக்கு தெரியாதுல அந்த கதை.
ஆமா
டேய் என் நயன்தாரா தெரியும்டா. அது வந்து
அதுக்கப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு பேசி ஃப்ரெண்ட் ஆயிட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, போய் கிஃப்ட் வச்சுட்டு வந்துட்டோம்.
இதெல்லாம் கூப்பிட்டீங்களாடா மனுஷனா, இவங்கெல்லாம் மனுஷனேடா, பொண்ணுங்கனாவே கழட்டி
எங்களையே கூப்பிடல கடைசியா.
கடைசியா அவங்களே
விட்டுறானுங்க பசங்க.
கடைசி
அகிலா வச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
சரி
நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகி
ரிசப்ஷனுக்கு கூப்பிட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
தலா ஃப்ரெண்ட் ஆகி ஒரே மாசத்துல மேரேஜ் ஆகி போச்சு.
ஆ சரி
அப்போ அந்த டைம்ல தான் கூப்பிட்டாங்க, இல்லைன்னா நாங்களும் போயிருக்க மாட்டோம்.
சரி சரி ஓகே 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 ஓகே.
சரி, அந்த பாக்கியமாக தான் கிடைச்சது.
அதான் அவரும் ஃப்ரெண்டு தான்.
ஆ ஓ okay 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 okay.
So போய் நாங்கள் மனசார வாழ்த்திட்டு வந்துட்டோம்.
Super super super. அதான் அந்த இந்த மீட்டப் எத்தனை வருஷம் கழிச்சு?
ஆமாம் கண்டிப்பாக.
Seven
அவன் சொன்னான் கணக்கு படி
Eighteen years
seven eighteen years eighteen years
சத்யாரே சொல்லு.
eighteen years after eighteen years
ம்
after eighteen years வந்து we will meet the same இது பஸ் ஸ்டாப். இப்போலாம் ஃபுல்லாக டெவலப் ஆயிடுச்சு. இந்த இடம்லாம் இங்கெல்லாம்
Kollapatti
தலா தலா
வந்து டீ கடையே இருக்காது, இங்கெல்லாம் டீ கடையே இருக்காது, இது
Sarkar கொ Sarkar Kollapatti government higher secondary school.
நயன்தாரா பற்றி கடைசியில் சொல்லாமலேயே போயிட்டு.
ஃபுல்லாக இங்கெல்லாம் கடையே இருக்காது.
ஏன் இந்த பொண்ணு பா
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கு அந்த பாட்டி கடை நினப்பு
தலா சொல்ல இரு தலா, சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சொல்லவே இல்லை.
நயன்தாரா பார்க்கறதே கொல்லப்பட்டி வருவோம்.
இருக்கா?
தலா நயன்தாரா அந்த சைக்கிள், அந்த பொண்ணு சைக்கிள் தள்ளிட்டு போவோம்.
ஆ தெரியும் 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 தெரியும்
ஆ நாங்கள் பின்னாடியே போவோமா. அப்போ வந்து நயன்தாரா ரொம்ப ஃபேமஸ் ஆகலாம்னு வந்த படம் வந்த புதுசில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டு இருக்கும் இருந்து இல்லையா, அந்த ஸ்டிக்கரை வாங்கிட்டு போய் பின்னாடி சைக்கிளை வந்து ஒட்டிவிட்டோம்.
தெரியும் தெரியும்.
ஓட்டிவிட்டோம்.
அந்த பொண்ணு சாயந்தரம் வந்து பார்த்துட்டு என்ன இது புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு போட்டுருச்சு. காலையில் ஃபுல்லாக இருந்துச்சு, காலையில் ஒட்டிவிட்டோம் நேரமாக, சாயந்தரம்லாம் கிழிச்சு போச்சு.
ஆ
யார் ஓட்டினதும் கண்டுபிடிச்சிருச்சு,
ஆ
தெரியுமே, ஸ்கூல்ல செவத்து ஃபுல்லாக நயன்தாரா எழுதி வரும்.
தெரிஞ்சு போச்சு. ஆ உள்ளே போகிற வரப்பெல்லாம் நயன்தாரா நயன்தாரான்னு நாங்களே தான் கத்திட்டு இருப்போம்.
ஆக்சுவலி இப்போ அந்த பொண்ணு பேச எனக்கு நினப்பில்ல, எல்லா பேசும் நினப்பு இருக்கு, அந்த பேச நினப்பில்ல,
ஆனால் எங்களுக்கு மறக்காது.
உனக்கு வந்து கோமதி பேஸ் மறக்காது, எங்களுக்கு வந்து நயன்தாரா பேஸ் மறக்காது.
அது மறக்காத. அது ஒரு நல்ல பொண்ணு. நான் எனக்கா முத முதல்ல அழுந்த பொண்ணு அதுதான்
அந்த பொண்ணு வந்து பேர் என்ன சொல்லுவோம், ஹசீனா.
அஷின் அஷின் இவங்க
அசீன். அது நிக் நேம் அசீன்.
ஹசீன்.
அவங்க வந்து எனக்கு அக்கா
ஆ
நல்ல பொண்ணு. எனக்கு தெரிஞ்சு அவ அழுந்தா. ஆனா மச்சான் நீ அந்த அந்த டைம்ல நீ இருந்தியா?
இருந்தேன். அந்த பொண்ணு
எனக்கு தெரியல. ஆனா
அதில் நானும் இருந்தல,
நைன்டிஸ் கிட்ஸ்ல பொண்ணுகிட்ட போய் போட்டோ கேட்ட பண்ணாதானே சொல்லுவாங்க.
ஆக்சுவலி எனக்கு தெரியல. ஆஹா இல்ல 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 இல்ல
வீட்டில் அம்மா
நியூஸ் வந்துச்சு.
இல்ல இல்ல இவன் வந்து என்னன்னா, இவன் அந்த இடத்துல போட்டோ பிடிச்சி யாருன்னா நானு, வரதன், ஞானசேகர், கணேசன், அப்புறம் ஜெயந்தி, இவங்க மட்டும்தான் அங்க இருந்தோம்.
வீட்டில் அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா இவன் எப்படி அங்க இருந்தா எல்லாம் டீட்டெயிலும் சொல்றான், எப்படின்னு தெரியல.
ஒருவேளை போட்டோ பிடிச்சது நானாகலாம்.
ஏ இல்ல இல்ல போட்டோ பிடிச்சது வந்து என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு வா மச்சான் மச்சான் விளாடுறோம் விளாடுறோம் வா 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 ஏ வா வா ஏ இங்க வா.
அதான் பாண்டி பாண்டி பாண்டி
ஏ நீ எடு நீ எடு நீ எடு. நான் இவன் வந்து என்னோட ஃப்ரெண்டு.
இவர் தான் மிஸ்டர் ராமராஜ்.
இவன் பாத்தீங்கன்னா நான் பேசுறேன். இவன் பாத்தீங்கன்னா இவனோட எப்படி சொல்றது, அந்த சைக்கிள் டிராவலிங் இருக்குல்ல, அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் டிராவல் நான் நிறைய சுத்தி இருக்கேன், எல்லாம் தெரியும். இப்போ கூட சுத்திட்டு தான் இருக்கேன். அழுது வயசே கல்யாணம் தான் ஆகல, டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா வந்து அப்போ வந்து இந்த சைக்கிள் மூமெண்ட் வந்து என்ஜாய் பண்ணி ஒரு மெமரபுளான மூமெண்ட்டாக கொடுத்தது நானே, வரதன், ஞானசேகரன் ஒருத்தன்.
விஜயகுமார். விஜய் தானே அந்த புது இதோ சோளமலை வரைக்கும் வருவாங்க விஜயா.
விஜய் வந்து அவர் வந்து என்னன்னா அப்படின்னா சொல்றது, வெய்ய காலத்துல மலத்தூர்ல இருக்க மாதிரி விஜய். நாரு நீ நானு ஞானசேகர் மூணு பேர் தான், மூணு பேர் தான்.
ஞானம்.
இவன் வந்து என்ன சொல்றது, பெஸ்ட். இவன் என்னை என்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், என்னை பத்தி இவனுக்கு எல்லாமே தெரியும். ஆனா இவனுக்கு தெரியாத விஷயம், இவனை இவன் சொன்ன விஷயம் ஒரு இப்போ சினாரியோ ஒன்று சொல்றேன் மச்சான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு
ஆனா முத முதல்ல எங்க வீட்டுக்கு போய் தான் நாங்க அந்த படம் பார்த்தோம்.
ஏ சொல்ல ஏன் மச்சான், டேய் என்னை கூப்பிடவே இல்ல டேய்.
ஞாபகம் இருக்குதா? அது எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் முத முதல்ல சிடி போட்டு காமிச்சது இவன் தான்.
என்னன்னு கேளு.
அதுக்கு ஒரு போலீஸ் கார்டுலாம் அடி வாங்கிட்டு போனோம்பா, அதை வெளியே சொல்லணுமா?
அதுதான் டேய் என்னை கூப்பிடவே இல்லையடா.
அதான் அவனுக்கெல்லாம் வந்தானுங்க வந்து மாட்டானு.
போலீஸ்கார அடிக்கிறான். ஐயோ சார் சார் விட்டுருங்க சார் விட்டுருங்க சார், எங்க மாமா தான் சார்.
அட பாவிங்களா டேய், அதனாலதானே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அப்பயே நான் படத்தை காட்டியிருக்க வேண்டியதுதான்டா நீங்க.
எங்க முத முதல்ல காமிச்சதே இவர் தான்.
சரி விடு. ஆனா வந்து அதை தாண்டி வந்து இவன் இவன் ஒரு ஒரு சினாரியோ நடந்தது.
அது சிடி போட்டு காமிச்சு முத முத பார்த்தோம்.
அது ரீசனாக வந்து நம்ம குரூப்ல ஷேர் பண்ணேன். நினப்பிருக்கேன் மச்சான்.
என்ன மச்சான்?
ஆஹ் ஜெயந்தி வந்து ஒரு நாள் வந்து நம்ம ஸ்கூல் கேட்டுக்கிட்ட வந்து ஆஹ் இந்த மாதிரி மேக்ஸ் டீச்சர் வந்து இது மாதிரி சொன்னாங்க, எல்லா பொண்ணுங்களையும் வந்து அந்த வயசுல வந்து நீங்க வந்து ஒரு ஃப்ரெண்டா பாருங்க, லவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனா அது நல்ல வேர்டு.
ம்
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அந்த ஏஜ்ல வந்து அவங்க சொன்னது வந்து நம்மளுக்கு ஒரு கஷ்டமா தான் இருக்கும், அது ரொம்ப போரா இருக்கும்.
அதை இப்ப நினைக்கும் போது கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா வந்து அது கரெக்டான வேர்டு. ஏன்னா கிளாஸ்மேட் எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ண முடியாது. இப்போ வந்து எல்லாம் கரெக்டாக. அப்போ நைன்டிஸ்லாம் வந்து பாசிபிலிட்டியே கிடையாது.
பேசுறதுக்கே பயம் இருக்கும், பேசுறதுக்கே பயம் இருக்கும்.
ஒர்க்கு ஆ இல்லை மச்சான், இது ஒர்க்கு பொண்ணுங்களை உடனே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ
அது ரொம்ப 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 ஸ்ட்ரகிளான டைம் அது நைன்டிஸ்லாம். எனக்கு வந்து எனக்கு அப்போதான் வந்து என்ன சொல்றது, ஆஹ் எனக்காக ஆளுங்க பொண்ணு மச்சான் நினப்பு இருக்கா?
ஆ
உன் நினப்பு இருக்கா? நான் சொல்றேன் அவனை யாருன்னா,
நாங்க புரியாம ஒரு அழகா
ஏ அவன்கிட்ட போய் முடிச்சுக்கலாம் வேணாம்.
ஜெயந்தி வந்து அஸ்வினை பத்தி கேட்டுச்சு ஒரு நாள்.
பன்னெண்டு நிமிஷம் ஓடுதுடா.
யாருகிட்ட?
அஸ்வின் நீ எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்டா பழகுறியா இல்லை வந்து?
கோபியா
ஆ
அப்ப வந்து மச்சான் வந்து எனக்கு பெப பெப்பர் பே தான்.
எல்லாம் முடிச்சு.
மச்சான் வந்து போல்டா, ஏ என்ன நீ, ஏ, சரி எல்லா பொண்ணுங்களும் ஃப்ரெண்டா பழக, நீ எது கேட்கற, என்ன விஷயம் கேளு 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 தல தல கேளு தல கேளு தல அப்படின்னு சொல்லி என்னைய விஷயம் ஓப்பன் பண்ணி
இருபத்தி ரெண்டு மூணா?
ஓபன் பண்ணி பேச வச்சது
அது ஆஹ் மச்சான் தான் வந்து மச்சான்
வா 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 வா, ஒரு ஒரு ஒரே நிமிஷம், ஒரே வா. அட முக்கியமான விஷயம், முக்கால்வாசியமா வா. அட வா.
அப்பயும் உனக்கு அதானே தலை சொல்றேன். மணிநூல பொண்ணு பார்த்தப்ப அதானே சொன்னேன், வாத்தல போய் பேச அந்த தானே சொன்னேன் நானு.
ஆஹ் ஏய் இப்ப ரீசனா ஒரு ஸ்நேகம் நடந்துச்சு. ஒரு பொண்ணு ஒரு ஏரியால ஒரு பொண்ணு பார்த்தோம், அது ஸ்கெட்ச் போட்டான். பட்டு என்ன சொல்றது ஆகல.
சரி ஓகே.
மச்சான் பொண்ணு கிடைக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணான். நம்ம ஏரியா மச்சான் வா மச்சான் போய் தூக்கிட்டு வந்தலாம், அது என்ன மச்சான் எவன் பொண்ணு தரலன்னு சொல்றது அப்படின்னு.
சரி முடிச்சுக்கலாமா? சார்ஜ் ஃபுல்லா சார்ஜ் பதிமூணு நிமிஷம் ஆகி போச்சு.
ஆ ஆ என்ன மச்சான் அப்படி அசிங்கப்படுத்திட்டா? சும்மா சும்மா இருக்க வீடியோ எடு எடுன்னு சொல்றான், வீடியோ எடுத்துக்கினா எப்படி சொல்றியா?
சரி முடிஞ்சா எல்லாரும் பாய், அவங்களும் கூப்பிடு.
சரி
ஹாய் நண்பர்களே, பாபாய், டாடா பாபாய். ஒரு நல்ல சந்தி.
கண்ணை சும்மா வச்சுக்க.
இவன் பேர் தான் கண்ணன்.
கண்ணை
என் என் உயிர் ஃப்ரெண்டு ஸ்கூலில் இவன் தான் கண்ணன். என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பான்.
அதாவது எங்க ஸ்கூலோட லெஃப்ட் கைன்னு சொல்லுவாங்க.
லெஃப்ட் கையா?
Left hand.
ஆ இவரும் இவரும் ஒரு காதல் மன்னன் தான். பல பெண்களை லவ் பண்ணியிருக்காரு.
காதல் மன்னன்.
கோபி, இதெல்லாம் என் ஒய்ஃபு
ஸ்கூல்ல ஒண்ணு, காலேஜ்ல ரெண்டு,
கண்ணா கண்ணா ஸ்கூல்ல
பாக்கு, என் ஒய்ஃபு பாக்குங்க கோபி.
ஆஃப்டர் மேரேஜ் இல்ல.
இவரே ஸ்கூல்ல எத்தனை ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் இயரு
பேர் சொல்லலாம்னா ஸ்கூல்ல
பேரு வேணாம் கோபி.
ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஒரு அத்தை பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாப்ல.
வந்து அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு இன்னொன்னு அவர் வந்து கணேசன்.
அது பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்க பக்க லோக்கத்துலயும் ஒன்று பண்ணிட்டு இருந்தாப்ல. ஆ அதுக்கப்புறம் வந்து சொல்லுக்கண்ணா அவனோட வரலாறுலாம்
ஐயோ வேணாம் வேணாம் கோபி, வீட்டுல ஒய்ஃபு பார்ப்பாங்க, பழசு
சரி சரி, அது வேணாமா?
பார்த்தா என்ன இப்ப அதெல்லாம்
வேண்டாம்.
சைக்கிள்
அதான் வரலாறு இல்லையா?
இதோட முடிச்சுக்கலாம்.
ஆ
அப்புறமேட்டு ஒரு டைம் ஆ ஒரு டைம் இந்த இன்சிடென்ட் சொல்லி ஆகணுங்கண்ணா, இது சொல்லி ஆகணுங்கண்ணா.
என்னது
இந்த ஒரு டைம் நான் காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணாப்ல, சரின்னு சொல்லிட்டு அது வந்து பிரேக்கப் ஆகிற டைம்ல இருந்துச்சு.
இங்க அவுட்டிங் போனாங்க. ஆ
சரின்னு கடைசியாக கடைசி கடைசி கடைசியாக பேசலாம் வா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. நானும் கண்ணனும் போயிருந்தோம். சரின்னு பேசிட்டு அது இனிமேல் பார்க்காத பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு.
கூட வந்துடுறாரு.
ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாப்ல எனக்கே ஒரு மாதிரி, எனக்கே கண் கலங்குற மாதிரி ஆயிப்போச்சு அந்த மாதிரி. சரின்ட்டு இவர் தான் ஓட்டினாப்ல வண்டி. சரின்னு நம்பி ஏறி உக்காந்தேன். உருட்டு உருண்டாரு பாருங்க, என்ன ஸ்பீடு. அப்புறமே நல்லா உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன். அப்புறமேட்டு இங்கே வந்து இறங்குனதுக்கு அப்புறம் என்ன காரணம் இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறான் அப்படின்னு சொன்னது கேட்டதுக்கு வந்த கோவத்துக்கு லாரியில் விடலாம் தான் பார்த்தேன், நீ இருக்கிறதுனால நான் கம்முன்னு இருந்துட்டேன் அப்படின்னு
அந்த பைக்கு வந்து கடை வாங்கிட்டு போனோம், பல்சரு.
ஆ நல்ல வேலை என்ன அன்னைக்கே ரெண்டு பேர் உயிர் பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் இருக்குன்னு நிறைய கதை இருக்கு. ஒவ்வொன்றா சொல்லுவோம் பிற்பாடு. சரி ஓகே
சரி நான் முடிச்சுக்கலாமா?
ஓகே பாய்.
இல்லையா?
இது இந்த இடத்துல சகிலா சகிலா மிஸ் பண்றோம்.
ஆ சதீஷ், கார்த்தி, அப்புறம்
மிஸ் பண்றது சகிலா, கார்த்தி,
ச- சதீஷ்னு சொல்றேன், சதீஷ், கார்த்தி, அப்புறமேட்டு விஜயகுமார், சின்ன விஜயகுமார், பெரிய விஜயகுமார், அப்புறமேட்டு வேற யார் இவன் இந்த கோவிந்து, ஆஹ் கோவிந்தர் ராஜா, ஆ கபடி கோவிந்து.
சதீஷ். நாங்க செல்லம்மா சகிலான்னு. கோவிந்து, கபடி கோவிந்து,
இங்க இங்க உள்ற பண்ண
கபடி கபடி.
கண்ணுங்க
ஆ சரவணன், சரவணன் மிஸ் பண்றோம்.
கண்ணை வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். சரவணனை மிஸ் பண்றான். ஆ ரெண்டு சரவணன், சக்திவேலு, ஆ அப்புறமேட்டு யாரு இனியவன், ராதாகிருஷ்ணன், அப்புறம் நம் ஞானசேகரன், அப்புறமேட்டு வேற யாரு ஆ இவன் காமராஜ், அப்புறம் வேற பேர் விட்டு பேர் ரசிகர் சொல்லு
ரெண்டு சரவணன் மிஸ் பண்றோம். சத்தியவேலு, சத்தியவேலு இங்க தான் சுத்திட்டு இருக்கிறான், இரும்பு கடை வச்சிருக்கிறான். ஞானசேகர், ராதாகிருஷ்ணன்லாம் நான் இதில் பார்த்தேன். வேற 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 வேற
வேற மணி, நம்ம ஸ்கூல்மேட் மணி, அவன் இப்போ இல்லை, கிளம்பிட்டாரு.
ஆ தவறிட்டான்.
அவ்வளோதான். அப்புறம் நம்ம கூட படித்த ஆ ஜனார்த்து.
ஜனார்த்தனே ஆ மன்மதம்பா, அவன் மன்மதம்பா.
அடுத்து எங்கே அவுட்டிங் போகும்போது மீட் பண்ணலாம் சொல்லி.
ஆமாம், எல்லாரும் அவுட்டிங் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆ, தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாருமே வந்து சேருங்க.
கண்டிப்பா
எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம நம்ம எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் இருக்கும்.
எல்லாரும் வாங்க,
ஸோ எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும் பிரச்சனை. ஸோ அதெல்லாம் மறந்து ரெண்டு நாள் நம்மளுக்காக வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
ஒரு டூர் கூட அரேஞ்ச் பண்ணலாம். ஆ
ஆ போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அதோட வீடியோவும் நம்ம எடுத்து போடுவோம்.
ஓகே, நெக்ஸ்ட் மீட் பண்ணோம். Good luck.
Thank you.